அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் தொலைபேசியில் உரையாடியதை அடுத்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக மோதல் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவரது 75வது பிறந்தநாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்தார். அமெரிக்காவின் 50% வரி விதிப்பிற்கு பிறகு இரு நாட்டு தலைவர்களும் தொலைபேசி மூலம் பேசிக் கொள்வது இதுவே முதல் முறை.
Is very, very bad to us.
ட்ரம்பின் அதிரடி வரி விதிப்பால் அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கு இடையேயான வர்த்தக உறவு கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் அதை மீண்டும் கட்டியெழுப்பும் முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது.
They
இது தொடர்பாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான விரிவான மற்றும் உலகளாவிய கூட்டாண்மையை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்வதில் உங்களைப் போன்று நானும் உறுதியாக இருக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் உக்ரைனில் அமைதியான முறையில் தீர்வு காண நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம் என்றும் மோடி பதிவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் தனது ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் மோடி சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்ட தொலைபேசி உரையாடல் வெறும் பிறந்தநாள் வாழ்த்தாக மட்டுமல்லாமல் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உறவை மீண்டும் வலுவாக்கும் உத்தியாக பார்க்கப்படுகிறது. தொலைபேசி உரையாடல் நடந்த அதே நாளில் வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்காக இருதரப்பு அதிகாரிகளும் நேற்று சந்தித்துக் கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. வரி குறைப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.